தேவனே, நீரே எங்கள் சத்துருக்களிலிருந்து எங்களை ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர். தேவனுக்குள் நித்தம் மேன்மை பாராட்டுவோம், உமது நாமத்தை என்றைக்கும் துதிப்போம். ஆமேன், அல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் இயேசுவின் நாமத்தில் எப்போதும் உண்டாவதாக. உங்கள் சத்துருக்களையும் பகைஞர்களையும் உங்கள் எதிராளிகளையும் யுத்தம் செய்ய போர் எந்த எந்த ஆயுதமும் தேவையில்லை, எந்த பட்டயமும் தேவையில்லை. பட்டயத்தை எடுக்காத, ஆயுதம் ஏந்தாத ஒரு ஒப்பற்ற ஒரு தெய்வம் கடவுள் உண்டு என்று சொன்னால் நம் இரட்சகராய் இயேசு கிறிஸ்து. அவர் எந்த ஆயுதமும் எந்த பட்டயமும் எடுக்கவில்லை. அவர் வாயிலிருந்து வந்த வசனம் வார்த்தைகளே அது பட்டயமாகியது. அது சுட்டெரிக்கும் அக்கினியானது, வல்லமை உள்ள வார்த்தை. எனவேதான் உம்மாலே எங்கள் சத்துருக்களை கீழே வீழ்தாக்கி எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை உம்முடைய நாமத்தினாலே மிதிப்போம். ஆமேன். கர்த்தாவே, உம்மாலே எங்கள் சத்துருக்களை வீழ்தா கீழே வீழ்தாக்கி எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை உம்முடைய நாமத்தினாலே மிதிப்போம். என் வில்லை நான் நம்பேன், என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை. என் வில்லை ஆயுதத்தை நான் நம்பேன், என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை. அதனால் கர்த்தாவே, நீரே எங்கள் சத்துருக்களிலிருந்து எங்களை ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களுக்கு வெட்கப்படுத்துகிறீர். தேவனுக்குள் நித்தம் மேன்மை பாராட்டுவோம், உமது நாமத்தை என்றென்றைக்கும் துதிப்போம். ஆமேன். யுத்தம் கர்த்தருடையது. உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்பித்து அவரும் நம்பிக்கையா இருங்க. ஆர்வ கோளாறுல, தற்பெருமையில, மேட்டின்மையில, ஜாதி வெறினால, மத வெறினால, மொழி வெறினால, கோபத்தினால, பண் பொண்ணுக்காக, பெண்ணு பணத்துக்காக, பதவிக்காக, மண்ணுக்காக நீங்கள் யாரையும் யுத்தம் பண்ண போகாதீங்க. யுத்தம் பண்ணாதீங்க, அழிக்காதீங்க, கெடுக்காதீங்க. தீமைக்கு தீமை செய்யாதபடிக்கு தீமைக்கு நன்மை செய்யுங்க. ஏன்னா